கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுவை மிகுந்த பேரிச்சைப்பழம் விளைச்சல் அமோகம், குறைந்த செலவில் அதிக லாபம் கிடைப்பதாக விவசாயி மகிழ்ச்சி. லாபகரமான சாகுபடிக்கு விவசாயிகள் மாற வேண்டும் என வேண்டுகோள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காய்கறிகள் சாகுபடிக்கு பேரு போன இம்மாவட்டத்தில் தற்போது அரபு நாடுகளில் விளைவிக்கப்படும் பேரிச்சை சாகுபடியிலும் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள தவளம் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி ஈஸ்வரன். இவர் தக்காளி, நெல், வாழை உள்ளிட்ட பல்வேறு வகையான பயிர்கள் சாகுபடி செய்து வந்துள்ளார். எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்காததால் மாற்று பயிர் ஏதாவது சாகுபடி செய்யலாம் என்ற யோசனையில்தான் அரபு நாட்டில் இருந்து பேரிச்சை செடிகளை வாங்கி வந்து இயற்கை விவசாயம் மூலம் சாகுபடி செய்துள்ளார். எதிர்பார்த்தபடி நன்கு வளர்ந்த பேரிச்சை மரத்தில் கொத்து கொத்தாக பேரிச்சை விளைச்சலை கண்டு விவசாயி ஈஸ்வரன் மகிழ்ச்சியடைந்தார். ஒரு கிலோ பேரிச்சப்பழம் ரூபாய் 150க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்ய முன் வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் விவசாயத்தில் போதிய வருவாய் கிடைக்காததால் நண்பர் ஒருவரின் ஆலோசனைப்படி அரபு நாட்டில் இருந்து வரவழைக்கப்பட்டு 1 ஏக்கர் நிலத்தில் நடவு செய்து மூன்றாவது ஆண்டில் இருந்து பேரிச்சப்பழம் அறுவடை செய்யப்படுகிறது. ஆனால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பேரிச்சை கொத்து கொத்தாக அதிக விளைச்சல் கண்டுள்ளது. ஒவ்வொரு குலைகளிலும் 10 கிலோ முதல் 20 கிலோ வரை உள்ளது. இன்னும் ஒரு சில தினங்களில் அறுவடைக்கு தயாராகிவிடும் நிலையில் பல்வேறு இடங்களில் இருந்து வியாபாரிகள் ரூபாய் 150க்கு கொள்முதல் செய்ய தயாராக இருப்பதாகவும், இதனை வியாபாரிகள் நேரடியாக வந்து கொள்முதல் செய்வதால் நல்ல லாபம் கிடைப்பதாகவும் விவசாயி ஈஸ்வரன் மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டார். மேலும் விவசாயிகள் லாபம் தரக்கூடிய சாகுபடிக்கு மாறினால் விவசாயத்தில் அதிக லாபம் பெறலாம் என்று குறிப்பிட்டார்.
வணக்கம் சார். கிருஷ்ணகிரி மாவட்டம், தவளம் கிராமம். இது வந்து பார்த்தோன்னா டேட்ஸு 8 வருஷம் ஆகுது. அதிகமாக வந்து தக்காளி இந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருந்தோம். சரி, இது ஒரு புதுமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்தோம். அமுதாபிலேருந்து தான் இந்த செடி எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து சரி, இன்றைக்கி 8 வருஷம் ஆகுது. போன வருஷம் நம்மளுக்கு ஒரு 3 டன்னு கிடச்சிது. இந்த வருஷம் ஒரு 5 டன்னு கிடைக்கும். ஹோல்சேல் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 150 போகுது. மதுரை, திருச்சி, பெங்களூரு இந்த மாதிரி ஏற்றுமதி பண்ணுறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டன் கிடைக்கும் நம்மளுக்கு. அது இல்லாமல் இன்னும் ஒரு 2 ஏக்கர், 2 ஏக்கர் வந்து இதே செடி வச்சுருக்குறோம். வந்து இதை எல்லாரும் விற்கலாம், நல்லது தான். இதில் வந்து என்னதுன்னா எல்லாரும் விற்பாங்க. இதில் மரத்தில் ஏற்றி மகரந்தம் செய்யணும். பெண் பூவில் எடுத்து அந்த ஆண் பூவை எடுத்து மகரந்தம் செய்கிறதுனால எல்லோரும் தயங்குறாங்க. இல்லை வந்து எல்லோரும் நிறைய வச்சுடுவாங்க. இதில் இது ஒரு கஷ்டன்றதுனால, கொஞ்சம் கஷ்டன்றதுனால இது செய்ய மாட்டேன்றாங்க. விட பலன் உண்டு சார். விட பலன் உண்டு சார். ஏக்கராக்கு 7 லட்ச ரூபாய் கன்ஃபார்மாக நம்மளுக்கு கிடைக்குது.
வருஷம் இன்னும் இருக்க இருக்க நம்மளுக்கு மகசூல் அதிகமாக தரும். அடுத்த வருஷம் பார்த்தா 6 டன் அது மாதிரி கூட வரும். இருக்க இருக்க மகசூல் அதிகமாக தரும். இருக்குது. இந்த நம்ம கிளைமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தான் நல்லா வருதுங்க. மற்ற ரகம் கொஞ்சம் ஈல்டு கம்மியாக வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரு பெரி பெரி ஐட்டம் நல்லா வருதுங்க.